தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு அடுத்த மாதம் ஏப்ரல் ஆறாம் தேதி நடைபெறுகிறது. வாக்கு எண்ணிக்கை மே மாதம் இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாஜக இருபது தொகுதிகளில் போட்டியிடுகிறது. தேர்தலில் போட்டியிடும் வெற்றி வேட்பாளர்களின் பதினேழு தொகுதிகளுக்கான பட்டியலை டெல்லி மேலிடம் அறிவித்துள்ளது. அதில் தாராபுரம் தொகுதியில் மாநில தலைவர் டாக்டர் திரு l murugan போட்டியிடுகிறார். அதேபோல் அரவக்குறிச்சி தொகுதியில் மாநில துணைத் தலைவர் திரு அண்ணாமலை, காரைக்குடி தொகுதியில் முன்னாள் தேசிய செயலாளர் திரு ஹெச் ராஜா, கோவை தெற்கு தொகுதியில் தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன், ஆயிரம் விளக்கு தொகுதியில் நடிகை திருமதி குஷ்பு, நாகர்கோவில் தொகுதியில் மூத்த தலைவர் திரு எம் ஆர் காந்தி ஆகியோர் போட்டியிடுகின்றனர். மேலும் துறைமுகம் மாநில இளைஞர் அணி தலைவர் திரு வினோஜ் பி செல்வம், திருவண்ணாமலை திரு தணிகைவேல், திருக்கோவிலூர் திரு V A T Kalivaradhan, Modakurichi Thirumathi C K Saraswathi, Tittakudi Thiru Periyasamy, Thiruvaiyaru Thiru Poondi S Venkatesan, Madurai வடக்கு டாக்டர் திரு பி சரவணன், விருதுநகர் திரு பாண்டுரங்கன், ராமநாதபுரம் திரு குப்புராம், திருநெல்வேலி திரு நயினார் நாகேந்திரன், குளச்சல் திரு ரமேஷ் ஆகியோரும் போட்டியிடுகின்றனர். மொத்தம் பதினேழு வேட்பாளர்கள் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தளி, விளவங்கோடு மற்றும் ஊட்டி ஆகிய தொகுதிகளுக்கான பாஜக வேட்பாளர்கள் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. விரைவில் அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. இதற்கிடையே கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் நடைபெறும் இடைத்தேர்தலில் பாஜக சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் திரு pon radhakrishnan போட்டியிடுகிறார் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.